படத்தோட சப்டைட்டில்ஸ பார்த்தே நாங்கெல்லாம் உங்களை பிரேமலு ஃபீல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி நாங்க ஒரு லவ் ஃபீல்ல இருக்கோம் ஸோ ஹவு இஸ் இட் எப்படி இருந்தது எல்லா ஒரு சின்னதா ஒரு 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 புரியல இல்ல டூட்ல நடிச்சது இந்த லவ் ரிசீவ் பண்றது இது எல்லாமே எங்களுக்கு வந்து சின்னதா சொல்லணும்னா என்னன்னு சொல்வீங்க ஐயோ உண்மையா சொல்லணும் இட் ஃபீல்ஸ் சரியல் ஃபார் மீ ஏன்னா இவ்வளோ அன்பாக எனக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு யூ ஸோ மச் யூ ஹாவ் மேட் மீ ஃபீல் லைக் ஐ மோ ஒன் ஆஃப் யுவர் ஓன் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தேட் டூட பற்றி சொல்லணும்னா எப்படி சொல்கிறது திஸ் மூவி இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ ஏன்னா த க்ரூ எவ்ரி ஒன் ஐ ஹேட் சோ மச் ஃபான் ஷூட்டிங் வித் அப்புறம் டு நேம் ஆல் அஸ்ட் ஆஃப் ஆல் கீர்த்தி அண்ணா தேங்க்யூ ஸோ மச் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறது கொடுத்ததுக்கு அண்ட் அவர் ப்ரொடியூசர்ஸ் நவீன் சார் ரவி சார் அப்புறம் அனில் சார் இஸ் நாட் தேர் ஐ கஸ் தேங்க்யூ நிகேதண்ணா சோ மச் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ லதா மேம் அப்புறம் பரதண்ணா பிரதீப் சார் அமேசிங் கார் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமையும் பிகாஸ் ஐவ் லாண்ட் ஐ லேண்ட் அ லாட் ஃப்ரம் யூ தேங்க்யூ ஸோ மச் சரத் சார் தேங்க் யூ ஷரத் சார் பற்றி சொல்லணும்னா எப்படின்னா இஃப் ஐ எம் சிட்டிங் குவையட் சம்வேரணும் ஹி லாஸ்ட் யூ ஆர் ஹாப்பி டு யூ யாருமே அது

Um, it's amazing to work with you. one uh, I had a chance to work with him, but I missed it. But uh, I'm happy that uh, we got another chance here. So lovely. Thank you so much for everyone. For And uh, Aishwarya, uh, Hrithu is not here. I'm taking his name, Hrithu. Um, everyone, the whole cast and crew of this film, thank you so much. And, uh, yeah. சார் இந்த மாதிரி பயங்கர நீங்க மாறி மாறி ஒரு சீன் பண்ணா நான் ரெண்டு பண்றேன் நீ இதை பண்றியா நான் இப்படி ரியாக்ஷன் விடுறேன்னு நீங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு நிகித் சார் சொன்னாருல்ல நீங்களும் பிரதீப் அவர்களும் வந்து காம்படிஷன் இருந்தது நான் இந்த சீன் ஓஹோ நீ இதுல ஸ்கோர் பண்றியா நான் இதுல ஸ்கோர் பண்றேன்னு மாறி மாறி நீங்க ஒரு போட்டி போட்டுக்கிட்டீங்கல்ல அது ஏதாச்சும் ஒண்ணு பயங்கரமா போட்டி போட்டு வெறியான ஒரு மொமெண்ட் ஏதாவது போட்டினா அப்படி இல்லைங்க இட்ஸ் லைக் தி அண்ட் டேக் இப்போ ஒரு சீன்ல இப்போ ஒரு சீன் எடுக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் வீல் ஹாவ் சம் ரிஹர்சல்ஸ் ஆர் எனி திங் லைக் தாட் நோ இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டே கூட இருக்கட்டும்

இல்லைங்க ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு உங்களை ஸ்பெஷலா மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் வர சொல்லிருக்கலாம் வணக்கங்க உங்களை பார்க்க பொழுது அப்படியே என்னங்க இது திருவிழா மாதிரி இருக்கு

இங்க பாருங்க இந்த கிட்ட கொடுத்திருக்கேன் ஆ ஏங்க இது குடிச்சிருக்காங்க புரியல ஏங்க பிரதீப் சார் என்னங்க சொன்னாரு இங்க பாருங்க தாலி பிரதீப் சார் என்ன சொன்னாங்க என்னங்க பிரதீப் சார் என்ன சொன்னாங்க தாளி என்று தாளி செட்டே கேடையான்னு சொன்னாருல தாலிக்கு மரியாதை இல்ல தாலியோட பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான் மரியாதை அதேதான் ஏங்க எங்க தாலி பின்னாடி நம்ம பையனோட செட்டமென்ட் இருக்கலங்க எங்கள பாருங்க என்னோட ஃபீலிங்ஸ் சொல்லவா சார் பெரிய சார் அந்த ஒரு ஆட்ட சொல்லி கொடுங்க ஏங்க தமிழ்நாட்டுல நீங்க பசங்க வெளிப்படமா லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார் சார் கட்டிடுமா சார் அவரே சொல்றாரு गाइस நீங்க சொல்லுங்க என்னங்க சொல்றீங்க ஏங்க ஏங்க என்ற அம்மே நீங்க சொல்லுங்க மக்களே நான் அவங்க சொல்றத கேட்பேன் சோ தே ஆர் சேயிங் நோ ரைட் நானான்றா வேண்டாம் பாத்துங்க அந்த சொல்லிட்டாங்க இப்போ ஏன் மக்கள் இந்த கொடுக்கலாமா நீங்க சொல்லுங்க மக்களே வேண்டாம் நான் வெயிட் பண்ணுவேன் சொல்லுங்க இந்த கிஃப்ட்டை கொடுக்கிறேன் வேண்டாம் நான் நான் ஒரு டான்ஸ் மக்களுக்கு டான்ஸ் சூப்பர்